பல பகுதிகளிலே அரசு பேருந்துகள் செல்ல முடியாத வழித்தடங்களிலே இந்த மினி பஸ் சேவைகள் மக்களுக்கு பயன்படும் என்ற அந்த வகையிலே தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த திட்டத்தை திரு துவங்கி வைத்தார்கள். அது மக்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ள திட்டமாக கிராமங்களிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு, அதிகமாக பேருந்து வசதிகள் இல்லாத கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலே பயன் தரக்கூடிய ஒரு திட்டமாக இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்சி மாற்றங்களால் மாற்றப்பட்டு மக்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருந்தது. இன்று நாம் மறுபடியும் நம்முடைய ஆட்சியிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த மினி பஸ்களுக்கான திட்டத்தை மறுபடியும் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தின் வழியாக அதிகமாக போக்குவரத்து வாய்ப்பு இல்லாத மக்களுக்கும், சின்ன சின்ன ஊர்களிலே வழித்தடங்கள் அதிகமாக பஸ் வழித்தடங்கள் இல்லாத பகுதிகளுக்கும் மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு, வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே இந்த மினி பஸ் சேவைகள் இன்று தொடங்கப்பட்டிருக்கிறது.